தென்காசி நம்ம இலஞ்சி குமாரசாமி கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு போகிற ரோட்டு மேலே ஒரு 54 சென்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வித் ஃபென்சிங்கோட முன்னாடிலாம் கேட்டு போட்டு 54 சென்ட்டு சுற்றிலுமே உங்களுக்கு நாலாபுரம் வேலி போட்டாச்சு. உள்ள எப்படி இருக்குன்னு பாருங்க. என்னடா இது ஒரே வயக்காடை கொண்டாந்து காமிக்கான், வீடு கட்டிக்கலாமான்னு ஒரு ஆச்சரியப்படுவீங்க. ஆனால் இதுக்கு நஞ்சைக்கு தேவையான அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஓனர் கையில் வச்சிருக்காப்புல. உள்ள ஒரு கிணறு இருக்கு, பம்பு செட்டு எதுவுமே கிடையாது, மோட்டர் எதுவுமே கிடையாது. கிணறு இருக்கு, ஒரு 3 தென்னை நிக்கி. உள்ள நீங்க நாளையே வந்தா கூட பத்திரம் முடிச்சா கூட நீங்க வீடு கட்ட ரெடி ஆயிடலாம். ஸோ இந்த இடத்துல ஹைலைட் என்னென்னு சொல்லியிருந்தேன். மெயின் ரோட்ல ஃப்ரண்டேஜ் மட்டுமே 160 அடி இருக்கு. இலஞ்சி குமாரசுவாமி கோயில் அதோ தெரியுது பாருங்க, அதான் கோயில். அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தோம்னா குற்றாலம் மெயின் அருவியோட வியூ. சென்ட்டுக்கு 4,80,000 ரூபா ஓனர் சொல்றாங்க. எல்லா டாக்குமெண்ட்டும் நாளையே வீடு கட்டுறதுக்கான எல்லா டாக்குமெண்ட்டும் கையிலே வச்சிருக்காப்புல. டைரக்டா வந்தா ஓனர்கிட்ட பேசி எடுத்து வந்துருவேன். இந்த இடத்துல நீங்க ஒரு சரியான ஒரு ஹைட்ல நல்லா ஜம்முன்னு வீடை கட்டி ஆப்போசிட்ல பார்த்தா அருவியில தண்ணி விழுது, நம்ம வீட்டுல இருந்து பார்த்தா தெரியும். ஸோ இந்த இடத்த நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா டைரக்டா வாங்க, இடத்த கொண்டாந்து காமிக்க. ரேட் வந்து 4,80,000 ரூபா சொல்றாங்க. ரேட்டை கண்டிப்பா நான் இருக்கேன், கம்மி பண்ணி தரேன். தென்காசி பிசினஸ் பொறுத்த அளவுக்கு சொல்ற ரேட்டை விட நீங்க நேர்ல வந்தா எங்களால என்ன பெஸ்டா பண்ண முடியுங்கிறத உங்களுக்கு கண்டிப்பா காமிப்போம். நீங்க ஒரு நேரம் மட்டும் எங்களை நம்பி வந்து பாருங்க. டாக்குமெண்ட்ல இருந்து எல்லாமே நாங்களே கரெக்டா பார்த்து உங்களுக்கு தெளிவா உங்க கூட நின்று முடிச்சு தருவோம். ஸோ இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க, எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. தென்காசி பிசினஸ் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.